நைன்டீன்ல வந்து திரிகோண கணித கேள்வி. டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கும் நைன்டீனுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, என்னன்றதை பார்ப்போம். ஒரு சமதள நிலத்தில் உள்ள ஒரு புள்ளி ஏயில் நிற்கும் ஒரு மனிதன் தான் நிற்கும் இடத்திலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில், ஓகே, சமதள நிற நிலம் ஏயில நிற்கிறாரு ஒரு மனிதர். அதிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் நூற்றி இருபத்தி ஏழு பாகை திசைகோளம் கொண்ட ஒரு புள்ளி சியில் ஒரு மாமரத்தை காண்கிறார். ஓகே, இந்த இடத்திலிருந்து நூற்றி இருபத்தி ஏழு பாகை திசைக்கோள், அதாவது திசைக்கோள் அப்படின்றது என்னன்னா வடக்கிலிருந்து அளக்கப்படும் கோணம் தான் திசைக்கோள். வடக்கிலிருந்து நூற்றி இருபத்தி ஏழு பாகை கோணத்தில் நூறு மீட்டர் தூரத்தில், ஓகே, நூறு மீட்டர் தூரம், இந்த தூரம் நூறு மீட்டர் தூரத்துல சியில ஒரு மாமரம் இருக்கு. சரியா, அந்த மாமரத்தை அவர் பாக்குறாரு. இதுதான் முதலாவது நீங்க குறிக்கணும். மாமரம் குறிக்க தேவையில்ல. நூற்றி இருபத்தி ஏழு பாகையும் நூறு மீட்டர். அவன் புள்ளி ஏக்கு தெற்கே புள்ளி சிக்கு மேற்கேயும், ஓகே, புள்ளி ஏக்கு தெற்கேயும் சிக்கு மேற்கேயும் உம் ஆஹ் உள்ள புள்ளி உம் பியில் ஒரு தென்னையும் காண்கிறான். ஓகே, ஏக்கு தெற்கேனா வடக்கு கிழக்கு தெற்கு போட்டீங்கன்னா ஏக்கு தெற்கேனா கீழ் நோக்கி, சரியா, கீழ் நோக்கி இருக்கும். பிக்கு மே சாரி சிக்கு மேற்கேயும் பி என்ற புள்ளியில ஒரு தென்னை மரத்தை காண்கிறான். ஓகே, இந்த இடத்துலதான் இங்க யார் இருக்கிறா, இங்க இடத்துல மாமரம் இருக்கு, இந்த இடத்துல தென்னை மரம் இருக்கு. இந்த விடயத்தை நம்ம குறித்துக் கொள்ளும். இதுதான் முதலாவது நீங்க குறிக்க வேண்டிய விடயம் இந்த படத்தை பொறுத்தளவு. ஏபிசி ஆகிய புள்ளிகள் அமைப்பை காட்டும் ஒரு பரும்படி படம் தரப்பட்டுள்ளது. தரப்பட்டுள்ள உருவை உங்களது விடைத்தாளில் பிரதி செய்து மேற்குறித்த தகவல்களை அதில் குறிக்க. ஓகே, திரிகோண கணித அட்டவணையை பயன்படுத்தி மனிதனுக்கும் தென்னைக்கும் இடையே உள்ள தூரம் ஏபியின் ஏபியை அண்ணளவான மீட்டருக்கு காண்க. இதுதான் முதலாவது கேள்வி. என்ன சொல்லியிருக்கிறாங்க? திரிகோண கணித அட்டவணைகளை பயன்படுத்தி, திரிகோண கணிதம் பயன்படுத்தோம்னா இது ஒரு கிடைத்தரை, இது ஒரு செங்கோண முக்கோணி அப்படின்னு நம்ம கருதலாம். சரியா, இது தெற்கு, இது கிழக்கு அப்படின்னா இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் தொண்ணூறு பாகையா இருக்கும், வடக்கு தெற்கு. ஓகே, இந்த இடத்துல இந்த செங்கோண முக்கோணியில பாருங்க, இந்த கோணம் நூற்றி இருபத்தி ஏழு பாகைன்னா நமக்கு தெரியும் ஒரு நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்கள் இரண்டினதும் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. அதுல இந்த கோணம் நூற்றி இருபத்தி ஏழு பாகை போயிட்டார்னா மிகுதி இந்த கோணம் வந்து ஐம்பத்தி மூன்று பாகையாக வருவார். மொத்தம் நூற்றி எண்பதுல இந்த கோணம் நூற்றி இருபத்தி ஏழு போயிட்டா இந்த கோணம் ஐம்பத்தி மூன்று பாகை, ஐம்பத்தி மூன்று பாகை. இதை கட்டாயம் நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். இதிலிருந்து தான் திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்தி ஏபிய பார்க்க. சரி, இதுல வந்து ஏபி அப்படின்றது இந்த நீளம், ஒரு முக்கோணியில பாருங்க, செம்பக்கம் தெரியும், ஒரு கோணம் தெரியும். அதனை வைத்துக்கொண்டு ஏபி அப்படின்ற நீளத்தை கண்டுபிடிக்க போறோம். இந்த கோணத்துக்கு ஏபி ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏபி வந்து அயற்பக்கமாகவும் இந்த நூறு அப்படின்றது செம்பக்கமாகவும் இருக்கிறது. இந்த ஐம்பத்தி மூன்று அப்படின்ற கோணத்துக்கு செங்கோணுக்கு எதிரான பக்கம் எப்பயுமே செம்பக்கம், செம்பக்கம் மாறாது. இந்த ஐம்பத்தி மூன்று பாகைக்கு ஏபி என்ன பக்கம்னு பாத்தீங்கன்னா அயற்பக்கம். ஆகவே அயற்பக்கமும் செம்பக்கமும் தொடர்பு பட்டு வார திரிகோண கணித விகிதம் காஸ். காஸ் ஐம்பத்தி மூன்று, காஸ் ஐம்பத்தி மூன்று. காஸ் தீட்டானா என்ன செய்யணும்? அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். காஸ் அட்டவணையை பார்த்து ஐம்பத்தி மூன்று பாகைக்குரிய பெருமானத்தை கண்டுபிடிக்க வேண்டும். காஸ் ஐம்பத்தி மூன்று. ஓகே, அயற்பக்கம் வந்து நமக்கு தெரியாத, அதுதான் கண்டுபிடிக்க போறோம். ஏபி. ஓகே, அயற்பக்கம் ஏபி, அதை இந்த இடத்துல எழுதுறேன். செம்பக்கம் நமக்கு தெரியும். செம்பக்கம் இந்த முக்கோணியினுடைய செம்பக்கம் நூறு மீட்டர். காஸ் ஐம்பத்தி மூன்றினுடைய பெருமானத்தை இந்த இடத்தில் பிரதியிட்டு அதனை நூறால் பெருக்கும் போது ஏபியினுடைய நீளம் கிடைக்கும். காஸ் ஐம்பத்தி மூன்று கூறிய பெருமானம் பூஜ்ஜியம் தசம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு, ஆறு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு. இதனை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறால் பெருக்க வேண்டும். இங்கே நமக்கு என்ன கேள்வி? ஏபியினுடைய அண்ணளவான மீட்டர் பெருமானம். ஆகவே ஏபி கண்டுபிடிக்க நூறு வகுக்கப்பட்டிருக்கு, வகுக்கப்பட்டிருக்க நூறு அந்த பக்கம் கொண்டு போய் பெருக்கும் போது ஏபி சமன் பூஜ்ஜியம் தசம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு, ஆறு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு. இந்த பெருமானத்தை நூறால் பெருக்க வேண்டும், நூறால் பெருக்க வேண்டும். ஓகே, இதனை நூறால் பெருக்கும் போது பார்த்தீங்கன்னா தசம் மூன்று தானம் தள்ளி வரும். உம் ஒன்று இரண்டு ரெண்டு தானம். ஆகவே அறுபது தசம் ஒன்று எட்டு மீட்டர் அப்படின்னு கிடைக்குது. ஏபியினுடைய நீளம் அறுபது தசம் ஒன்று எட்டு. ஆனா கேள்வியில கேட்டிருக்கிறாங்க ஏபியினுடைய அண்ணளவான மீட்டர், அண்ணளவான பெருமானம் கண்டுபிடிக்கணும்னா அறுபது தசம் ஒன்று எட்டுக்கு அருகில் உள்ள மீட்டர் பெருமானத்தை கண்டுபிடித்தீங்கன்னா அறுபது மீட்டர். பூஜ்ஜியம் தசம் ஒன்று எட்டுன்றது ஒரு சிறிய பெருமானம் தானே, அதனை கிட்டிய மீட்டருக்கு மட்டத்தட்டு போது ஏபி சமன் அறுபது மீட்டர் என பெருமானம் கிடைக்க வேண்டும். மூன்றாவது கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா மனிதனுக்கும் தென்னைக்கும் செப்பமாக நடுவே. ஓகே, மனிதனுக்கும் தென்னைக்கும் இடையில் உள்ள தூரம் எவ்வளவுன்னு கண்டுபிடித்தோம், அறுபது மீட்டர். அதுதான் இப்ப நம்ம கண்டுபிடித்தோம். ரெண்டுக்கும் செப்பமாக நடுவே அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபதின்ற நடுப்புள்ளி, அறுபதினுடைய நடுப்புள்ளி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா முப்பது மீட்டராக இருக்கும். சரியா, அறுபது மீட்டர் தான் இந்த மொத்த நீளமாக இருக்கிறது. மொத்த நீளம் வந்து அறுபது மீட்டராக இருக்கிறது. இதனுடைய செப்பமான நடுப்புள்ளி அப்படின்னா சரியா முப்பது மீட்டர்ல இருக்குமா? சரியா முப்பது மீட்டர்ல. ஓகே, நடுப்புள்ளி டியையும் ஓகே நடுப்புள்ளி டியையும் நடுப்புள்ளி டி ஆக இருக்கும். இந்த நீளம் முப்பது மீட்டராக இருக்கும். அதே மாதிரி இந்த நீளமும் முப்பது மீட்டராக இருக்கிற மாதிரி தான் அந்த நடுப்புள்ளி வகுக்கப்படும். நடுப்புள்ளி முழு முழுமையான அறுபது மீட்டர் இந்த மாதிரி இரண்டு சம பகுதிகளாக வகுக்கப்படும். ஓகே, இதற்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். புள்ளியையும் பியில் உள்ள தென்னையிலிருந்து நூற்றி பதினெட்டு மீட்டர் மேற்கே இருக்கும் புள்ளி இ. ஓகே, பியிலிருந்து நூற்றி பதினெட்டு மீட்டர் மேற்கே. மேற்குனா என்ன? வடக்குனா மேல் நோக்கி, கிழக்குனா இந்த பக்கம், தெற்கு மேற்கு, மேற்குனா இடப்பக்கமாக. சரியா? பியில் உள்ள தென்னையிலிருந்து நூற்றி பதினெட்டு மீட்டர் மேற்கேனா பியிலிருந்து நூற்றி பதினெட்டு மீட்டர் மேற்கே யார் இருக்கிறது? ஒரு புள்ளி இ இருக்கிறாரு. இவர்களுக்கு இடையிலான தூரம், இந்த தென்னைக்கும் இந்த ஈக்கும் இடையிலான தூரம் வந்து நூற்றி பதினெட்டு மீட்டராக இருக்கிறது. ஓகே, நூற்றி பதினெட்டு மீட்டராக இருக்கிறது. இருக்குமாறு புள்ளியையும் பிரதி செய்த உருவில் குறிக்க. ஓகே, இந்த படத்துல இதை நீங்க குறிக்கணும். அதாவது ஏபி மொத்த நீளத்தினுடைய நடுப்புள்ளி டி, அதாவது மேலிருந்து முப்பது கீழிருந்து முப்பதுல சரியா டி அமைந்திருக்கும். அதே மாதிரி பி அப்படின்ற தென்னையின் அமைவிடத்திலிருந்து நூற்றி பதினெட்டு மீட்டர் மேற்கே அமைந்துள்ள ஒரு விடயத்தையும் குறிக்க சொல்லியிருக்கிறாங்க இ அப்படின்னு சொல்லி, அதையும் நம்ம குறித்துட்டோம். இதற்கு அடுத்துதான் மறுபடியும் கேள்வி வாசிப்போம். பிரதி செய்த உருவில் குறிக்க. தூரம் ஏபிக்கு மேலே இரண்டில் பெற்ற அண்ணளவு பெருமானத்தையும், ஓகே, ஏபிக்கு மேல அண்ணளவு பெருமானம் கண்டுபிடித்தோம் இரண்டாவது பகுதியில அறுபது மீட்டர். ஓகே, அந்த அறுபது மீட்டரையும் பயன்படுத்தி திரிகோண கணித அட்டவணைகள் பயன்படுத்தி பிடிஇயின் கோணத்தை கண்டுபிடிக்க. பிடிஇ பிடிஇ அப்படின்னா இந்த கோணம் பாருங்க, பிடிஇ பிடிஇனா இந்த கோணம். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள இந்த கோணத்தை கண்டுபிடிப்போம். இது ரொம்பவுமே இலகுவானது. இந்த கோணம் இதுல பாத்தீங்கன்னா இந்த கோணம் இது செங்கோணம்னு எடுப்போம். இந்த கோணத்துக்கு இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முக்கோணத்தை நான் இந்த இடத்துல வரைந்து காட்டுறேன் பாருங்க. இந்த கோணத்துக்கு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இது செங்கோணமாக இருக்கும், கிடையானது தானே, கிடையும் நிலை குத்தும் இருக்கனால செங்கோணம். இந்த நீளம் முப்பது மீட்டர், இது வந்து நூற்றி பதினெட்டு மீட்டர். இது ரெண்டுமே நமக்கு தெரியும். இந்த கோணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா செங்கோணத்துக்கு எதிரான பக்கம் யாரு? எப்பயுமே அவர் வந்து எப்பயுமே செம்பக்கமாக இருப்பார். இந்த கோணத்திற்கு இந்த முப்பது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அயற்பக்கமாகவும், முப்பது அயற்பக்கமாகவும், இந்த நூற்றி பதினெட்டு அப்படின்றவர் எதிர்பக்கமாகவும் இருப்பார். முப்பது அயற்பக்கமாகவும் நூற்றி பதினெட்டு எதிர்பக்கம். ஆகவே அயற்பக்கமும் எதிர்பக்கமும் சம்பந்தப்படுற ஒரு திரிகோண கணித விகிதம் Tan. Tan இந்த குறிப்பிட்ட கோணம். சரியா? இந்த கோணம் நமக்கு தெரியாதானே, இதை நான் y அப்படின்னு குறிக்கிறேனே. Tan அந்த கோணத்தினுடைய பெருமானம் B D E, அதனுடைய பருமன் தான் கண்டுபிடிக்க போறோம். இந்த கோணம் தான் B D E, B D E இந்த கோணம். இதுதான் இந்த இடத்துல நான் வரைந்து காட்டியிருக்கிறேன். இந்த y பெருமானத்தை கண்டுபிடிக்க எதிர்பக்கம் தெரியும், அயற்பக்கம் தெரியும். ஆகவே tan y, tan குறிப்பிட்ட கோணம் வந்து எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். Tanனா எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கத்தை குறிக்கும். எதிர்பக்கம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு மீட்டர். அதனை வகுக்க வேண்டும் முப்பது மீட்டரால, முப்பது மீட்டரால வகுக்க வேண்டும். Tan yயினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? நூற்றி பதினெட்டை முப்பதால் வகுக்க வேண்டும். வகுக்கும் போது நமக்குரிய பெருமானம் கிடைக்கும் மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்று, மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்று. அதாவது ஒரு குறிப்பிட்ட கோணத்தினுடைய tan பெருமானம். அந்த கோணம் நமக்கு எவ்வளவுன்னு தெரியாது. அந்த கோணத்தினுடைய tan பெருமானம் வந்து மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்றாக இருக்கிறது. ஒன்பது மூன்று மூன்று டேன்ல ஒரு பெருமானம் கிடைத்திருக்கு. இதை வைத்து அந்த அதற்குரிய tan கோணத்தை கண்டுபிடிக்க போறோம். அதாவது tan y வந்து இந்த பெருமானம், tan ஒரு குறிப்பிட்ட கோணத்துக்கு இந்த பெருமானமா இருக்கும்னா அந்த கோணம் எவ்வளவுன்றதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? Y சமன் இந்த tan இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா tan inverse, tan inverse மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்று, ஒன்பது மூன்று மூன்று. அதாவது tan அட்டவணைக்கு உள்ள தேடணும் எந்த கோணத்திற்கு மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்று அப்படின்ற பெருமானம் வருது. Tan அட்டவணைக்கு உள்ள தேட போறோம், எந்த கோணத்திற்கு tan பெருமானம் மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்று வரப்போகிறது அப்படின்றத கண்டுபிடிக்க. நமக்குரிய tan அட்டவணையில உம் கோணம் நம் பெருமானம் தெரியும் மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்று, அதற்குரிய tan பெருமானத்தை கண்டுபிடிக்க போறோம். மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்றுன்னு பாத்தீங்கன்னா உம் மூன்று தசம் ஒன்பது ஒன்று நான்கு இருக்காரு இங்க, ஒன்பது ஒன்று நான்கு. இதனுடன் ஆஹ் பதினெட்டு, பதினெட்டு இல்ல பத்தொன்பது, யா பத்தொன்பதை கூட்டும் போது மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்று. இதுதான் நமக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட கோணத்திற்குரிய tan பெருமானம். என்ன கோணம்ன்றதை கண்டுபிடிக்க போறோம். மூன்று தசம் ஒன்பது ஒன்று நான்கு இருக்கு, இதனுடன் பத்தொன்பதை கூட்ட வேண்டும். பாருங்க, மூன்று தசம் ஒன்பது ஒன்று நான்கு, அதாவது இதுல இருந்து இந்த பெருமானத்தை கழிச்சீங்கன்னா பத்தொன்பது வரும். அது இடை வித்தியாசத்துல அந்த பத்தொன்பதாவது பெருமானம் யாருக்கு வருதுன்றதை கண்டுபிடிக்கணும். இதுல இருந்து கோணம் கண்டுபிடிக்கலாம். எழுபத்தி ஐந்து பாகை பூஜ்ஜியம் பத்து இருபது முப்பது நாற்பதாவது கலை. சரியா? நாற்பதாவது கலையாக இருக்கும். எழுபத்தி ஐந்து பாகை எழுபத்தி ஐந்து பாகைக்கு நேராக இருக்கிறது. அடுத்து நாற்பதாவது கலைக்கு நேராக இருக்கிறது. அதனுடன் இடை வித்தியாசத்துல யார் வரான்னு பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்காவது இடை வித்தியாசம் வருகிறது. இதனுடன் நான்கை கூட்ட வேண்டும். நான்காவது இடை வித்தியாசத்தை கூட்டும் போது எழுபத்தி ஐந்து பாகை நாற்பத்தி நான்கு கலை, எழுபத்தி ஐந்து பாகை நாற்பத்தி நான்கு கலை. இதுதான் அந்த குறிப்பிட்ட tan பெருமானம் மூன்று தசம் ஒன்பது மூன்று மூன்றுக்குரிய கோணமாக இருக்கிறது. tan அட்டவணைக்கு உள்ள வந்து இந்த பெருமானம் எங்க வர்றாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கோம். மூணு தசம் ஒன்பது ஒன்று ஒன்றோட பதிமூ பத்தொன்பதை கூட்டும் போது நமக்கு மூணு தசம் ஒன்பது மூன்று மூன்று கிடைக்குது. ஆகவே tan எழுபத்தி ஐந்து பாகை நாற்பது கலை, அப்புறமா நான்காவது இடை வித்தியாசம் எழுபத்தி ஐந்து நாற்பத்தி நான்கு. இப்ப அந்த கோணம் கண்டுபிடிச்சிட்டோம் தானே. வை அப்படின்ற கோணம் தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதா இருந்துச்சு. அதாவது என்ன கோணம்? பிடிஇ. அந்த பிடிஇ கோணத்துக்குரிய tan inverse பெருமானத்தை வைத்துக்கொண்டு அந்த கோணத்தினுடைய பருமன் கண்டுபிடித்தோம். அதாவது கோணம் பிடிஇ ஆனது எழுபத்தி ஐந்து பாகையாகவும் நாற்பத்தி நான்கு கலையாகவும் இருக்கும். எழுபத்தி ஐந்து பாகை நாற்பத்தி நான்கு கலைக்கு சமனானதாக பிடிஇயின் பருமன் உள்ளது.